ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Anithasekar. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு palkova எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். palkova செய்ய மூணே மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குயிக்காக ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்யலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 1/2 லிட்டர் பால் வந்து தனியாக ஊற்றி காய வச்சுக்கலாம். இது வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே காய வச்சுக்கலாம். இன்னொரு தவாவில் வந்து 1.5 லிட்டர் பால் வந்து சேர்த்தி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து மொத்தமாக 2 லிட்டர் பால் வேணும். ஒரு கடாயில் 1/2 லிட்டரும் ஒரு கடாயில் வந்து 1.5 லிட்டர் பாலும் தனித்தனியாக பாருங்கள் காய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தவாவில் இருக்கிற பால் வந்து அது லேட் ஆகும், அதனால் மெதுவாக காயட்டும். இப்போ இன்னொரு தவாவில் 1.5 லிட்டர் பால் வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம லெமன் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இது வந்து பால் வந்து பிரித்து எடுக்க போகிறோம். ஸோ லைட்டாக நம்ம
லெமன் ஒரு ஸ்பூன் விட்டோன்னா பால் பிரிய ஆரம்பிச்சிடும். லெமன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோன்னா நம்ம கொஞ்சம் கொதிக்க விட்டோன்னா அப்படியே
பாருங்கள் கேப் விடாமல் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த லெமன் இல்லைன்னா வினிகர் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வினிகர் நீங்கள் விடும்போது வந்து கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு விடுங்க. லெமனும் அவ்வளோதான், ஒரு ஸ்பூன் விடும்போது கொஞ்சமாக ஒரு லிட்டில் பிட் ஆஃப் சம் கொஞ்சம் வாட்டர் விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்தி பாருங்கள், கொஞ்சம் நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா பால் பிரிய ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா பிரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், பால் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ஒரு வெள்ளை கலர் காட்டன் துணியை வச்சு நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம், வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம இதை வந்து தண்ணி தனியாக அது தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு நல்லா தண்ணி ஒரு ட்ராப் கூட இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த தண்ணியை வந்து கூட நம்ம ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் ஸ்ட்ரென்த் இருக்கும். இது வந்து பருப்பு வேக வைக்கும், சாதம் வடிக்க இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிச்சிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா உதிரி உதிரியாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பன்னீர் வந்து நம்மளே கூட வீட்டில் வந்து ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பன்னீர் கிரேவி இல்லை பன்னீரில் ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி இன்னொரு கடாயில் வந்து பால் ஃபஸ்ட்டே நம்ம ஊற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. பாருங்கள், இது வந்து லேட் ஆகும், அதனால ஃபஸ்ட்டே நம்ம ஊற்றி வச்சிட்டோம்னா பாருங்கள் பொறுமையாக அது வந்து கொதிச்சிட்டு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம பன்னீர் வந்து ரெடி பண்ணுறதுக்குள்ளே பால் பாருங்கள், 1/2 லிட்டர் பால் வந்து 1/4 லிட்டர் பால் அளவு நல்லா கொதித்து கம்மியாக இருக்குது. இந்த அளவுக்கு பால் வந்து நல்லா திக்காக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பன்னீர் வந்து உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்திக்கலாம். பாருங்கள், சேர்த்தி நல்லா கேப் விடாமல் கிளறிட்டே இருக்கலாம், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். ஸோ பாருங்கள், பால் வந்து 1/2 லிட்டர் பால் வந்து 1/4 லிட்டர் அளவு வந்து நல்லா திக்காக கொதித்து வந்திருக்கணும்.
இந்த அளவுக்கு இருக்கும்போது பாருங்கள், நம்ம பன்னீர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் நல்லா அந்த பால் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா திக்காகட்டும். திக்கானதுக்கப்புறமா நான் ஒரு கப்பு வந்து சர்க்கரை சேர்த்திக்கலாம். நமக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் இந்த மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு சுகர் வந்து சர்க்கரை வந்து சேர்த்திருக்கேன். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து சர்க்கரை வந்து கரைஞ்சி வரும்போது திரும்பியும் நமக்கு வந்து தண்ணி பதத்துக்கு வந்துடும். ஸோ இதை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா அப்படியே சிம்லேயே வச்சு நம்ம கேப் விடாமல் இப்படி கிளறிட்டே இருக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக அந்த தண்ணி பதத்துக்கு வந்ததெல்லாம் ஃபுல்லாக நல்லா திக்காகிற அளவுக்கு நம்ம பாருங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி திக்கானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பிளேட்டோ இல்லைன்னா ஒரு பாக்ஸ் டைப்பில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பட்டர் பேப்பர் ஒன்று எடுத்துக்கலாம். அது வந்து ஃபுல்லாக ஆயில் இல்லைன்னா நெய் இல்லைன்னா பட்டர் வச்சு நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டு பாருங்கள், இப்போ நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கிற palkova வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதில் வச்சு நீங்கள் கூட அந்த ஷேப் கரெக்டாக வர அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போது பிளேட்டில் வந்து நம்ம போட்டாச்சு. இது வந்து நல்லா சூடாகட்டும். சூடாறின வாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வந்து 1 ஹவர் வச்சு எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நம்ம கட் பண்ணும்போது நல்லா அந்த ஷேப் வந்து நல்லா வரும். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கட் பண்ண வந்து ஷேப் வந்து நீட்டாக நல்லா வரும். ஃப்ரிட்ஜில் வந்து 1 ஹவர் வச்சு எடுத்து நம்ம கட் பண்ணும்போது நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், palkova ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்யலாம். நம்ம வீட்டிலே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு மூணே பொருள் தான். பால், அப்புறம் சர்க்கரை, லெமன் மூணே இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக வீட்டிலே நம்ம பன்னீர் செஞ்சு அதில் palkova எப்படி செய்கிறதுனா ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.